எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதையுமே துணிச்சலுடன் செய்யும் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் 7 நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்குதோ அதே போல் இந்த மகர ராசி அன்பர்களோட மனதில் புது புது எண்ணங்கள் வண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்குங்க. அது மாதிரி எப்போதுமே இவங்ககிட்ட புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இவங்கள பார்த்தீங்களா எப்பவுமே சோர்வடையாமல் வாழ்க்கையில் தோல்வி அடைந்து ஆதாள பாதாளத்துக்கு சென்றால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இவங்களுடைய ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி பகவான் அப்படிங்கிறதுனால இவங்க மனித நேயத்தோட செயல்பட விரும்ப ஆசைப்படுறவங்கன்னே சொல்லலாங்க. ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி அதிபதி அப்படிங்கிறதுனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தா கூட திடீர் என்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை இவங்க தேடக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வரதுனால வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் இறங்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு லாபம் சம்பாதிக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். எங்கேயுமே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவோ ஆசைப்படுறவங்க, உயர்ந்த பதவி யோகம் இவங்களுக்கு நிறையாவே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. நீங்கள் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களுடைய பதிவுகளை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, கலத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சந்திரன் என வல வருகிறாருங்க. இந்த வாரத்தில் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னா, இந்த வாரம் மனதில் இருந்து வந்த கவலைகள் அனைத்துமே நீங்கி தைரியம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. எதுலேயுமே நீங்கள் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாடிக்கையாளர்களை உங்களை தேடி வருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலைப்பளு குறைந்து நல்ல மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க.
அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் அதிகரிக்கும். குழந்தைகளோட எதிர்கால நலனில் ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலன்னு சொல்லலாங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான பல உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட காலமாகவே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பல பேர்த்தோட ஆலோசனையில் ஈடுபடக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் எதிர்பார்ப்பும் வெற்றி கிடைக்க பாடுபடக்கூடிய ஒரு காலன்னு சொல்லலாங்க. எதுலேயுமே முன்னேற்றம் உண்டாகும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. பெற்றோர் உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாக சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த இடங்களில் உதவி கிடைக்க தாமதமாகறதுக்கான ஒரு காலனே சொல்லலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்க போறாருங்க. வியாபாரத்தில் வில்லங்கம் தோன்றி அதுக்கப்புறம் மறையுன்னு சொல்லப்படுது. செவ்வாயானது 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அதே மாதிரி புதிய வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னே சொல்லலாங்க. சகோதரருக்கு பண உதவி செய்யக்கூடிய ஒரு காலம். புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. நியாயமான விஷயமாக இருந்தால் கூட நண்பர்களிடம் விவாதம் செய்வீங்க. உறவுக்குள்ள விரிசலை உண்டு பண்ணிவிடுங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தில் விரும்பத்தக்காத இடத்துக்கு மாறுதல் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் அதிக முதலீடு செய்ய வேண்டியும் இருக்குன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னா கூட கலைத்துறையினருக்கு புதிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். சனி 3ஆம் இடத்துல அமர்கிறாரு. ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி எதிர்பாராத விதமாக பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். திட்டமிட நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. கேது 9, 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடுவீங்க. புதிய சொத்து வாங்குவதில் முனைப்பு காட்டுவீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு காலன்னே சொல்லலாங்க. நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுக்கு இந்த காலமானது யோகமாக அமையுங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வழக்கில் வெற்றிகள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெண்களால் பெருமை உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்களோட விடாமுயற்சி வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். அலுவலகத்தில் கௌரவமும் செல்வாக்கும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் அதிகரிக்க போகுதுங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கள் சிறப்பான ஒரு காலங்களாக அமைய போகுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுமே மிக சாதுரியமாக கையாளக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். உங்களோட யோசனைகளை மற்றவங்க கேட்டு அனுசரித்தும் செல்வாங்க. உங்களை உதாசீனப்படுத்தியவங்க மீண்டும் திரும்பி வரக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. எதையுமே நீங்கள் ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறம் முடிவெடுத்து செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைய போகுதுங்க. சில நேரங்களில் உருவாகலாம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்த பல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுங்க. இதனால் மனதில் இருந்து வந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் மறைய போகுதுங்க. 4000 திவ்ய பிரபந்தம் படித்து வர காரிய தடைகள் அனைத்துமே நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான ஒரு நிலை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாம். மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் பல கஷ்டங்களையும் பல இழப்பீடுகளையும் சந்தித்து வந்திருப்பீங்க. இவை எல்லாமே சரி செய்ய சில பரிகாரங்களை செஞ்சாவே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வமும் அதிர்ஷ்டமும் யோகங்களையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை எளிய முறை செஞ்சாவே வாழ்க்கை சிறப்பாக மாறுமே. இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் தங்களோட வாழ்வில் மிகுதியான அதிர்ஷ்ட யோகங்களையும் பெறுவதற்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோயிலுக்கு சென்று வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்குரிய அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகள் தோறுமே முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட வீட்டருகில் இருக்கும் கோயில்களுக்கு சனிக்கிழமைகள் தோறுமே தீபம் ஏற்றி எண்ணெயை தானமாக கொடுத்து வரதுனால உங்களுடைய கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நிச்சயமாக நல்ல வாழ்க்கை உங்களால் வாழ முடியும்னு சொல்லப்படுது. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமனுக்கு தீபம் ஏற்றி வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை கொடுக்குங்க. நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு சங்கு பூக்களை சமர்ப்பித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி காயத்ரி மந்திரங்களை துதித்து சனீஸ்வர பகவானை வழிபடுறது உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் வசதி குறைந்த மக்களுக்கு இரும்பினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் அல்லது இன்னும் பிற இரும்பு பொருட்களையும் வழங்குவது உங்களுக்கு நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஊனமுற்றவங்களுக்கு சனிக்கிழமைகள் தினத்தில் புத்தாடை தானம் செய்யறது உங்களுக்கு சனி பகவானோட அருட்கடாட்சை முழுமையாக பெற்றுத்தரும். இது ஒரு சிறந்த பரிகாரம்னே சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிறப்பான பலனாக தான் இருக்குது. இருந்தால் கூட ஒரு சில விஷயங்களை நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய வாரமாக இருக்குது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாமே பதில் கிடைக்குங்க. All views, thank you.